Hi friends, welcome back to NS Construction. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை வாகைக்குளம்ல தாங்க இருக்குது. ஆமாங்க, இது வந்து ட்வின் ஹவுஸ் தான், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நீங்கள் இந்த வீட்டோட எலிவேஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. எலிவேஷன் ரொம்பவே சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். 2.5 சென்ட் வந்து பிளாட் ஏரியா, 825 sq. Ft வந்து buildup ஏரியாங்க. இப்போ நம்ம வந்து போர்ட்டிக்கோட தான் இருக்கோம். இந்த போர்ட்டிக்கோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 8க்கு 16ன்ற சைஸில் வந்து நம்ம கட்டியிருக்காங்க. ஸோ நம்ம தாராளமாக 2-3 பைக் வந்து பார்க் பண்ணிக்கலாம். இந்த மெயின் டோர் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து டீக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. மிஷின் டிசைன் தான், சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். இந்த ஹாலோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 15க்கு 15. ஸோ பெரிய லிவிங் ரூம் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தென் இந்த ஃபால் சீலிங் ஒர்க்கை பற்றி சொல்லி ஆகணும், ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ளூ கலர் லைட் நடுவில் வர மாதிரி அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த லைட்டிங்ஸ் எல்லாமே கீழே இருக்க அந்த ஃப்ளோர் டைல்ஸில் பட்டு அப்படியே பிரதிபலிக்கிறது பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தென் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த வால் பெயிண்டிங் தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது, ஒரு டிசைனாக பண்ணியிருக்காங்க பார்க்குறதுக்கே. இது எல்லாமே நீங்கள் வால் ஸ்டிக்கர்னு நினச்சிக்காதீங்க, இது எல்லாமே வந்து பெயிண்டிங் பண்ணது தான். பெயிண்டில் தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்பவே சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. தென் டிவி யூனிட்மே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பெரிய டிவி யூனிட் தான் கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு பூஜை ரூம் செட்டப்காக ஒரு கபோர்டு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த டிவி யூனிட். அந்த டோர் கலர் எல்லாமே ரொம்பவே அழகாக வந்து நமக்கு வந்து எடுத்து காட்டுது. இப்போ நம்ம பெட்ரூம்ஸ் அண்ட் கிச்சன்லாம் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. இது வந்து மாடுலர் கிச்சன் தான். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10க்கு 8ன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இங்கேயுமே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணுறதுக்கு நிறையவே ஸ்பேஸ் இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பேஸ் கேபினட், அப்புறம் மேலே வால் கேபினட் எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு கிரே அண்டு எல்லோ காம்பினேஷனில் வந்து நமக்கு வந்து அந்த டோருக்கெல்லாம் கலர் பண்ணியிருக்கிறது ஒரு கான்ட்ராஸ்டிங்காக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. அதுவும் அந்த பேஸ் கேபினட் மட்டும் இந்த கலர் கொடுத்துருக்கு, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு வந்து எடுத்து காட்டுது. ஸோ நம்மளுக்கு கிச்சனுக்கு பக்கத்துலேயே ஃபர்ஸ்ட் பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 8க்கு 16ன்ற சைஸில் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இங்கேயுமே ஃபால் சீலிங் ஒர்க் பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. அது ஒரு ப்ளூ கலரில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. நிறைய பேத்துக்கு இந்த கலர் வந்து ரொம்பவே பிடிக்கும். எனக்குமே ஃபேவரட் தான். ரொம்பவே சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ப்ளூ கலரில் இந்த டிசைன் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தென் இந்த வால் பெயிண்டிங்குமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு யூனிக்கான டிசைனாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் வந்துடும். தென் நம்மளுக்கு வந்து வார்ட்ரோப் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப் எல்லாமே நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓடிஎஸ்க்கான ஸ்பேஸ் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தாராளமாக இங்கே வாஷிங் மிஷின் வேணாலும் செட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நமக்கு வந்து செட் பண்ணி வச்சுட்டாங்க. தென் வந்து இங்கே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்தியன் டாய்லெட் தாங்க கொடுத்துருக்காங்க. பார்க்குறவங்களுக்கே தெரியும், எல்லாருக்குமே பக்காவாக ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லா ஒர்க்குமே ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. தென் இந்த ப்ளைவுட்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃப் தான் போட்டிருப்பாங்க. It means கிச்சனில் போட்டிருக்க ப்ளைவுட் எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃப் தாங்க நம்மளுக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ தண்ணி பட்டாலும் நம்மளுக்கு வந்து எதுவுமே ஆகாது. அப்படியே ஆப்போசிட் சைடில் நம்மளுக்கு வந்து செகண்ட் பெட்ரூம் இருக்குது. வெளியே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான். ஸோ கெஸ்ட் பர்பஸ்க்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து செகண்ட் பெட்ரூம் போய் பார்ப்போம்.
தென் இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 11. ஸோ நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் இல்லையா ஃபர்ஸ்ட் பெட்ரூம், அதோட கொஞ்சம் சின்னது தான் இந்த பெட்ரூம். ஸோ இங்கேயுமே நம்மளுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வால் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அது பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. அது ரெக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு எல்லோ அண்ட் ப்ரௌன் கலரில் வந்து நம்மளுக்கு காம்பினேஷனில் ஃபால்சிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க வித் க்ரீன் லைட்டோட. அது பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. தென் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீட்டோட ஃபேஸிங் பார்த்திங்க அப்படின்னா North facing தாங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 45 lakhs negotiable தான். நம்ம நேரில் பேசிக்கலாம். லோன் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வெளியே அலையணும்னு அவசியமே கிடையாது, நம்மளே லோன் பண்ணி தருவோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதேமாதிரி அழகான வீட்டோட சந்திக்கிறேன் guys. Bye bye.